வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாமி ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. விராலிமலை ஒரு பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயம்பூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடல் எண் ஐநூற்றி எழுபத்தி நான்கு எதிர் எதிர் கண்டோடி என துவங்கும் விராலிமலை தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் விராலிமலை அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். ஒரு ஆச்சரணம். இந்த பாடல் விராலிமலை அமர் பெருமாளே, மாதர் மயக்கில் அழுந்தி அழியாமல் அடியேனை ஆட்கொண்டு அருள்வாய் என்று எம்பார் எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான இணக்கமான பாடல். பாடலோட சந்த குறிப்பு தன தனனன் தான தாத்த தன தனனன் தான தாத்த தன தனனன் தான தாத்த தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். மாதர் கலவியார பாடப்பெற்ற பாடல். இப்போ முதல்ல பாடலை ஒரு முறை படிச்சிடலாம், அப்புறம் ஒவ்வொரு அடியா பொருள் விளக்கம் பார்க்கலாம். எதிர் எதிர் கண்டு ஓடி ஆட்கள் களவு அது அறிந்து ஆசை பூட்டி இடறி விழும் பாடி காட்டும் மடமாதர் இரவை கொள்ளும் கூவல் மூத்த கரை ஒழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதலாற்றில் நிலையாத அதி விகடம் பீழல் ஆற்ற அழுகி விழும் பீரல் ஊத்தை அடையும் இடம் சீலை தீற்று கருவாயில் அருவி ஜலம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொடு அருள்வாயே. விதுரன் நெடும் துரோணம் ஏற்று எதிர்பொறும் அம்பு ஆதி ஏற்றி விறகின் எழுந்து ஓய நூற்று வரும் மாள விரவிஜயன் காடி காட்டில் வரு தருமன் தூதன் நீற்ற விஜயன் நெடும் பாக தீர்த்தன் மருகோனே. மதியணையும் சோலையார்த்து மதிவள சந்தான கோட்டின் வழி அருளி இன் பேறு காட்டிய விராலி மலை மருவும் பாதி ஏற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழி அருளின் பேறு காட்டு பெருமாளே. எதிரெதிர் கண்டு ஓடி ஆட்கள் களவது அறிந்து ஆசை பூட்டி இடறி விழும் பாடி காட்டும் மடமாதர். எதிரில் எதிரில் வருகின்றவர்களை கண்டதும் ஓடிச் சென்று வருகின்ற ஆள்களின் நிலையை திருட்டுத்தனமாக வஞ்சனை வழியில் அறிந்து அவர்களுக்கு ஆசை ஊட்டி அவர்கள் தடுக்கி துன்பப்பட்டு விடுவதற்கு குகையென்ன இடத்தை காட்டுகின்ற மடமாதர்களுடைய இரவை கொள்ளும் கூவல் மூத்த கரை ஒழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதல் ஆற்றில் நிலையாத மதமாதர்களுடைய இறை கூடையை கொள்ளுகின்ற கிணறு, பழைய அழுக்குகள் ஒழுகுகின்ற துவாரவழி ஆய்ந்து பார்க்கில் இளம்பருவத்து கூடிய காதல் ஆற்றில் நிலைக்க முடியாத அதிவிகடம் பீழல் ஆற்ற அழுகிவிழும் பீரல் ஊத்தை அடையும் இடம் சீலை தீற்று கருவாயில் அருவி ஜலம் பாயும் ஓட்டை அடைவுகெடும் தூரை பாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொடு அருள்வாயே. நிலைக்க முடியாத மிக்க பரப்புள்ள அல்லது பயங்கரமான பீழல் பீழை துக்கம் விளைக்கும் இடம், ஆற்ற மிகவும் அழுகிவிடுகின்ற கிளி உண்ட இடம், அழுக்கு சேரும் இடம், ஆடை மூடுகின்ற கரு உண்டாகும் துவாரவாசல், அருவி போல நீர் பாய்கின்ற ஓட்டை, தகுதியற்ற அடிப்பாகமாகிய சீர்குன்றிய சேற்றில் நான் அழுந்தாமல் என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்றார் இந்த அடிகளில்.
அடுத்தது இரண்டாவது பகுதியில் விதுரன் நெடும் துரோணம் ஏற்று எதிர்பொறும் அம்பு ஆதி ஏற்றி விறகின் எழுந்து ஓய நூற்று வரும் மாட விரவு ஜெயன் காளிகாட்டில் வரு தருமன் தூதன் நீற்ற விஜயன் நெடும்பாக தீர்த்தன் மருகோனே. கண்ணபிரானுடைய வரலாறு. அதாவது என்ன சொல்றாருன்னா, விதுரன் தன்னுடைய பெரிய வில்லை எடுத்து எதிரியோடு போர் செய்ய அம்பு முதலிய பானங்களை அதில் ஏற்றி சாமர்த்தியத்தோடு எழுந்து போர் புரிதல் ஓயுமாறும், அதாவது இல்லாமல் போகும் துரியோதன் ஆகிய நூற்று வரும் இறந்து போகும்படியும் உபாயம் செய்த ஜெயவீரன் காளிகாட்டில், காளிகாட்டின இடும்பா வனம், காடுகிழான் துர்க்கை வாழும் வனத்தில் வாசம் செய்து வந்த தர்மபுத்தருடைய தூதன் திருநீரிட்டு தவம் செய்த அர்ஜுனுடைய பெரிய தேர்ப்பாகனாம் சாரதியாம் பரிசுத்த மூர்த்தியாகிய திருமாலின் மருகோனேங்கிறார். இந்த இடத்துல இந்த இந்த விதுரன் நெடும் துரோணமேட் இதுல வந்து அதாவது ஒரு வரலாற்று குறிப்பு. இது வந்து வில்லிபாரத்த கிருஷ்ணன் தூது படத்தில் சொல்றார். பாண்டவர்கிட்ட இருந்து தூதராக வந்த கிருஷ்ண பகவான் ராஜராஜனாகிய தான் ஏற்படுத்தி இருந்த மாளிகையில வந்து தங்காம விதுருடைய வீட்டில் தங்கினார் என்று கோபம் கொண்ட துரியோதனன் விதுரனை நோக்கி, என் பிதாவோடு பிறந்தும் இன்று வரையில் என் கைச்சோற்றை உண்டும் பொது மடந்தைக்கு புதல்வனாம் நீ அந்த கிருஷ்ணனுக்கு உபசாரம் செய்த வியப்பை நான் என்ன சொல்லி வெறுப்பேன் அப்படின்னா. இந்த வசைமுடியை கேட்ட விதுரர் மிகுந்த கோபம் கொண்டு, வசை சொன்ன உன் வாய் குருதி கக்கும்படி உன் முடியை நான் துணிப்பேன், ஆயினும் பொறுக்கிறேன், பாண்டவர்க்கு நான் உதவி செய்ய புகின் யார் என்னை தடுக்கக்கூடும், இனி நான் போரில் அம்பை தொடேன் என்று கூறி தன் கையில் இருந்த மிகச்சிறந்த வில்லை ரெண்டு பட வெட்டி அடித்து தனது வீட்டுக்கு போனார். இனி சமரின்று வெங்கனை தொடேன் எனா உயர்ந்த வில்லதனை வேறிரண்டு பட வெட்டினான்கிறார் வில்லிபாரத்துல கிருஷ்ணன் தூது படத்துல. ரொம்ப அற்புதமா அந்த இடத்தை கொண்டு வர்றாரு. அடுத்தது நீற்ற விஜயன்கிறார். இது ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு வார்த்தை பிரயோகம். என்ன நீற்ற விஜயன்? பாசு பதார்த்தம் பெரும் பொருட்டு தேகம் முழுதும் நீர் பூசிக்கொண்டு தவம் செய்த அர்ஜுனனை சொல்றார் நீற்ற விஜயன்கிறார். திருநீரிட்டு தவம் செய்த அர்ஜுனன், அதை ரொம்ப அற்புதமா நீற்ற விஜயன்கிற வார்த்தையில அடக்கிட்டார் குருநாதர். அடுத்தது இறுதி ஈற்றடிகள். மதியணையும் சோலையார்த்து மதிவள சந்தான கோட்டின் வழி அருளின் பேறு காட்டியன்று. இதை வந்து அருளி இன் பேறு காட்டின்னு வச்சுக்கலாம், அருள் இன்பு ஏறு காட்டின்னு வச்சுக்கலாம், அருளின் பேறு காட்டின்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் பொருள் வரும். அருள் அருளி இன்ப ஏறு காட்டிய விராலிமலை மருவும் பாதி ஏற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழி அருளின் பேறு காட்டு பெருமாளே. அதாவது சந்தான கோட்டின் வழி அருளின் பேறு காட்டிய சந்தானம் என்ற தெய்வ விருட்சம் தன்னை அடைந்தோர்க்கு அவர்கள் வேண்டிய பொருள்களை வேண்டியவாறு கொடுக்கும் என்பதை உலகத்தோருக்கு தெரிவித்த அதைத்தான் சொல்றாரு சந்தான கோட்டின் விராலிமலை மருவும் பாதி எட்டு, விராலிமலைக்கு பாதி அளவு வரையில் அவர்களை ஏறச் செய்து கடிகமல் சந்தான கோட்டில் ஈற்றடில் வர கடிகமல் சந்தான கோட்டிலிருந்து அந்த இடத்து உற்ற தெய்வ மனம் கமழ்கின்ற சந்தான கோடு என்னும் இடத்தில் எழுந்து அருளி இருந்து கொண்டு இது இந்த இந்த பாட்டில் ஈற்றடியிலே ஏழாவது அடியும் சந்தான கூட சொல்றாரு, எட்டாவது அடியும் சந்தான கூட சொல்றாரு. வழியருளின் பேர்காட்டு, அதாவது தம்மை அடைந்த அன்பர்களுக்கு இட்ட காமியங்களை ஈந்து அருளி காட்டுகின்ற. அப்ப இதுக்கு என்ன பொருளகம்? சந்திரன் அணையும்படி உயர்ந்துள்ள சோலைகளோடு கூடி அதிக வளப்பம் உள்ள சந்தானம் என்னும் தெய்வ விருட்சம் போல தன்னை வழிபட்டோர்க்கு பேற்றினை விரும்பியவற்றை பெறும்படி உதவுகின்ற விராலிமலைக்கு பாதியளவு வரையில் அன்பர்களை வரச் செய்து அந்த இடத்து உற்ற தெய்வமனம் கமழ்கின்ற சந்தானகோடு என்னும் இடத்தில் எழுந்தருளி இருந்து எழுந்தருளி இருந்து கொண்டு தம்மை அடைந்த அன்பர்களுக்கு இட்ட காமியங்களை ஈந்தருளி காட்டுகின்ற பெருமாளே ஆட்கூடு அருள்வாயே அப்படிங்கிறார். அதனால இந்த வழியருளின் பேறு காட்டி அப்படின்னாலும் இதுக்கு பொருள் உண்டு. அதுதான் பொருள். வழியருளின் பேறு காட்டிய, வழி அருளி இன் பேறு காட்டியன்னு பிரிக்கணும், இன்பு ஏறு காட்டின்னு பிரிக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்படி சொன்னாலும் இதுக்கு மூணுக்கும் பொருள் உண்டு. வழி அருளின் பேறு காட்டி பேறு காட்டிய, வழி அருளி இன் பேறு காட்டிய, வழி அருளி இன்ப ஏறு காட்டிய, எல்லாத்துக்கும் பொருள் உண்டு. இப்போ இந்த அற்புதமான பாடல், இந்த பாடலில் முதல் பகுதியில் பொதுமக்களுடைய தன்மையை குறிப்பிட்டார் நாலு அடியிலையும். அடுத்தது விதுரன் நெடும் துரோணம் ஏற்று எதிர்பொறும் அம்பாதி ஏற்று அம்பு ஆதி ஏற்று விறகின் எழுந்து ஓய. அர்ஜுனுடைய வில் காண்டிபம், இது பிரம்மனுடைய வில். விதுரனிடம் இருந்தது விஷ்ணுவின் வில், அது கோதண்டம். விஷ்ணு வில்ல பிரம்மனுடைய வில் வெல்லாது. அதனால விதுரனுடைய வில்லை ஒழிக்க வேணும்னு கருதினார் கண்ணபிரான். அவர் தூது போன போது விதுரனுடைய திருமாளிகைக்கு எழுந்துட்டு தங்கினார். இதனால சினம் கொண்ட துரியோதனன் விதுரரை நிந்தித்தான். அதனால் விதுரர் சினம் கொண்டு தன் வில்லை வெட்டி விட்டு தீர்த்த யாத்திரை போனார். அவரை போர் புரியாமல் விலக்கி விட்டான் கண்ணன். அந்த கதை தான் சொல்றாரு. அதை முன்னாடி படிச்சிட்டான் கிருஷ்ணன் தூது படத்துல. காளிகாட்டில் ஒரு தர்மன், காளி வாழ்கின்ற இடமாகிய வனத்துல பன்னிரு ஆண்டுகள் தர்மர் தன்னுடைய துணைவரோடு வாழ்ந்தார். நீற்ற விஜயன் அர்ஜுனன் பர பரவ அதாவது பரம சிவபக்தன், திருநீர் பூசுபவன், சிவபூஜை செய்பவன். மகாபாரதத்தை சொல்றாரு, ஆசில நான்மறை படியும் எண்ணில் கோடி ஆகமத்தின் படியும் எழுத்து ஐந்தும் கூறி பூசினான் வடிவெல்லாம் விபூதிங்கிறார் அர்ஜுனன். சந்தான கோட்டின் வழி அருளின் பேரு காட்டி. சந்தானம் அப்படின்னா தெய்வத்தரு என்ற தரு வந்து ஒரு தெய்வத்தரு, அது தன்னை அடைந்தோருக்கு எல்லாம் தர வல்லது. இதுபோல விராலிமலையும் தன்னை அடைந்து வழிபடும் அடியாருக்கு வேண்டிய வேண்டிய அங்கு வழிபட வழங்க வல்லது. பாதியேற்றி கடிகமிழ் சந்தான கோட்டில் வழியருளின் பேருகாட்டு. விராலிமலைக்கு வரும் அடியவர்களை பாதி மலை வரை ஏறச் செய்து அங்கு நறுமணம் கமல விளங்கும் சந்தான கோட்டம் என்ற இடத்தில் எம்பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். வழிபட்டோர்க்கு எல்லா நலன்களும் விராலிமலையில் அமர்ந்துள்ள பெருமாள் அருளுகின்றார். அந்த கருத்தை சொல்லிட்டு இதில் சொல்றார், விராலிமலை முருகா மாதர மயக்கத்தில் அழுந்தா வண்ணம் அடியேனை ஆண்டருளீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை விராலிமலை பெருமாளின் திருப்பாத்திலும் பழனியான் பழனாபுரி ஆண்டவன் திருப்பாத்திலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. குருநாதர் அருணகிரி பெருமான் திருவிடையே சரணம் சம்சனம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம்.